சாமி, நீரினால் ஆபத்து இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது எந்த மாதிரியான ஆபத்து நீரினால் வரும்?
நீர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடல் நம்மளை ஒரு கால் 20-30% நம்ம தமிழ்நாடை முழுங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ராமேஸ்வரத்துலேயே இருக்கு, கடலோர பகுதி நிறைய இருக்கு. 6 மாநிலங்களில் இந்த நீரால் அழிவு இருக்கு. ஆமாம்,
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுனாமி அந்த மாதிரி வரும்னு சொல்ல வரீங்க.
சுனாமி தான் அது.
சுனாமி தான் சாமி. இப்ப எந்தெந்த ஊருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆபத்து இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல?
சென்னை சுற்றி நம்மளுக்கு தமிழ்நாட்டில் சுற்றி இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? சென்னையில் நிறையா இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாம்பேல இருக்கு. ஒரு 6 மாநிலங்கள் இருக்கு. சரி, இருக்கு இருக்கு.
இந்தியா ஃபுல்லா இருக்கு.
பெரிய அழிவு வெளிநாட்டில் இதுக்கு மேலே பயங்கரமான அழிவுகள்லாம் சந்திக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இப்போ இல்லை, ஒரு 6 மாதம் இருக்கமா, 6 மாதத்துக்கு முன்னே உங்களுக்கு சொல்லுவேன்.
இருக்கும் சாமி,
அப்போ அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்துருச்சு நிறையா. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன இருக்கு?
ரொம்ப கஷ்டமா இருக்கு
ஒரு உயிர் சாதாரண விஷயம் இல்லை. என்ன விஷயம் இல்லை? அந்த ஒருத்தரை நம்பி அந்த குடும்பம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க இழந்த ரொம்ப மன வேதனை, மன கஷ்டம்தான். ஆனால் இதை நான் சொல்ல வேண்டிய காலகட்டம் ஏற்கனவே ஒரு முறை சொல்லி இந்த விஷயங்கள்லாம் நிறையா நடந்ததுனால இப்பவும் எச்சரிக்கிறேன். கடலோரம் இருக்கிறத எல்லாருமே கொஞ்சம் நவுந்து போயிடுங்க. ஏன்னா 4.75 கிலோமீட்டருக்கு மேலே வரும். திருப்பியும் அது ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பியும் ஒரு 8 கிலோமீட்டர் வரும். இப்படியே வந்துன்னு தான் இருக்குமே தவிர நிற்காது. அதனால கொஞ்சம் இப்போதைக்கு அது பார்த்தீங்கன்னா இது 4.75 கிலோமீட்டர் வந்துட்டு இருப்ப திருப்பியும் ஒரு 10-12 வருஷத்துக்கு அப்புறம் காலம் வரும். இப்படி மாறி மாறி வரக்கூடிய காலகட்டங்கமா இருக்கிறதுனால இப்ப கடலோரம் இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றேன். இங்கே இல்லை, இந்தியா ஃபுல்லா, வெளிநாட்டுல நிலநடுக்கம், மழையால அது மலைகள்லாம் வெடிக்கும், பூமி அதிர்வாகும். சரிதா உங்களுக்கு? எரிமலை இனிமே பயங்கரமா வெடிக்க ஆரம்பிச்சிடும். சரிதா? ஏன்னா அதர்மம் வந்து அதிகமாயிடுச்சு, தர்மம் வந்து கம்மியாயிடுச்சு. இதோட அழிவுகளை நம்ம சந்திக்க வேண்டிய காலகட்டம் ஆயிடுச்சு. அருணாச்சலா.
சாமி. இப்போ இந்த மாதிரியான அழிவுகள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன சாமி?
இயற்கை தான் இறைவனோட மனிதன் வந்து ஒரு வீடை நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அது நல்லா இருக்கும், எவ்வளோ அசுத்தமாக அந்த மாதிரி நம்ம மனசை சும்மா வச்சிருக்கோம். இயற்கைக்கு மாறா நம்ம நிறையா செய்கிறோம். இவன் ஆராய்ச்சி பண்ணுறேன்னு, விஞ்ஞானம் ஆராய்ச்சி பண்ணுறேன்னு மேலே போய் எல்லாத்தையும் நோண்டுறான். நோண்டுறான், இதுக்குள்ளே போயிட்டேன், அதுக்குள்ளே போயிட்டேன், அது பார்த்துட்டேன், செவ்வாய். ஆனால் எல்லாம் அழிவு தான். அதெல்லாம் அழிவு. இவனுங்க போய் மேலே நோண்ட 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 நம்மளுக்கு இங்கே அழிவு வந்துனே இருக்கு. இந்த உலகம் பல கோடி ஆண்டுகள் ஒன்றும் வாழும், வாழ விட மாட்டானுங்க. விஞ்ஞானின்னு ஒரு வந்து மேலே அதை பார்க்குறேன், இந்த இது பார்க்குறேன், சந்திரனை பார்க்குறேன், எல்லாமே நம்ம கோபத்தை தான் படுத்துகிறோம்.
யாரையும் நம்ம சாந்தப்படுத்தலை, அதான் விஷயம். சிவாயனம்.
சாமி, இந்த காலத்துல போட்டி பொறாமெல்லாம் அதிகமாயிடுச்சு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீய குணங்கள் தானே ஐயா. அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு மக்கள் என்ன பண்ணணும்?
டெய்லியும் ஒரு நாளைக்கு எல்லாரும் தன்னை உணர்ந்துக்குங்க. நீங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு உங்களுக்கு தெரியும். பக்கத்துல இருக்கிறவங்கள சொல்ல தேவையில்லை ஒரு நல்லவர்னு. ஓ, நம்ம நல்லவனே கிடையாது, நம்மளை நல்லவன் சொல்றானேன்னு உங்க மனம் உங்களை உறுத்தும், உங்களை அதை தெளிவுபடுத்தும். ஆனா டெய்லி ஒரு நாளைக்கு மௌன விரதம் இருங்க, 1 மணி நேரம். காலையில நைட்டு, காலையில 6 to 7 மணி வரையில இருங்க, 5லேருந்து 6 மணி வரையில இருங்க, நைட்டு 11ல 12 இருங்க. டைமிங் ஏற்ற மாதிரி ஒரு 2 மணி நேரம் அமைதியா இருங்க, யார்ட்டையும் பேசாதீங்க. உங்க ஆத்மாவை ஆனந்தமா வச்சுங்க. அது பிரளய மந்திரம் சொல்லுங்க, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நமன்னு சொல்லுங்க. மனசை அமைதிப்படுத்துங்க. சரிதா உங்களுக்கு?
சாமி, இப்போ மனுஷன் வந்து நிம்மதியா வாழ என்ன பண்ணணும்?
மனுஷன் நிம்மதியா வாழணும்னா தன்னுடைய குடும்பத்தோட ஆனந்தமா இருந்தாலும் அது ஒரு உனக்கு நிம்மதி. குடும்பத்துக்குள்ள அவனுக்கு ஆனந்தம் அது நடக்கும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. சரிதா உங்களுக்கு? நீங்க சொல்ல யாரையும் குடிக்க வேணாம், யாரையும் தண்ணி அடிக்க வேணாம், யாரும் டம் அடிக்க வேணாம், எல்லாம் அளவா இருந்து குடும்பத்தை பார்த்துங்க. ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிற நம்மளால 200 ரூபா தான் பண்ண முடியுமா? அந்த 200 ரூபாக்குள்ள வீட்டுல 800 ரூபா கொடுங்க. 800 ரூபா காலி பண்ணி 200 ரூபா கொடுத்தா அந்த குழந்தைங்க எப்படி வளரும்? என்னதான் அரசாங்கம் உங்களுக்கு சலுகைலாம் கொடுத்து செஞ்சாலும் இது பண்ணாலும் இதுல நீங்க பாழாகிறது ரொம்ப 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 மன கஷ்டம்தான், மன வேதனைகள் தான். இதெல்லாம் உணர்ந்துங்கன்னு சொல்றேன். எதுவுமே வேண்டான்னு சொல்லல, ஆனா அளவா இருந்து உங்க குடும்பம் தான் முதல் பாருங்க. குழந்தைங்கெல்லாம் இன்னைக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல, இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதனால எல்லாம் உணர்ந்துங்க, அவ்வளவுதான். ஓம் நமச்சிவாய்.
சாமி, இப்போ கடன் பிரச்சனை நிறைய மக்களுக்கு இப்ப இருக்கு. இப்ப இந்த காலகட்டத்துல கடன் இல்லாத ஆளுங்களை பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படிப்பட்டவங்க எப்படி சீக்கிரமா கடனை அடைக்கணும்? அதுக்கு ஏதாவது வழிமுறை இருந்தா சொல்லுங்க சாமி.
இப்போ வந்து கடன்ல சிக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இப்படிலாம் இருக்குன்னா அவங்களோட குலதெய்வத்தை அவங்க அடிக்கடிக்கு பார்க்கணும். குலதெய்வத்தை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணி அது குலம் அதான் காப்பாற்றும். நான் காப்பாற்றும். நீ சிங்கப்பூர்ல இருக்க, மலேசியா இருக்க, வெளிநாட்டுல இருக்க, எங்க இருந்தாலும் சரி, இல்லை சாமி எங்களுக்கு குலதெய்வமே இல்லை அப்படின்னா முருகர் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, அது உங்களுக்கு பூர்த்தி ஆகும்.
சாமி, எனக்கு ஒரு டவுட்டு, குலதெய்வம்னா என்ன சாமி ஃபர்ஸ்ட்?
குலம்னா குலதெய்வம்ன்றது ஆதி. அதுனா உலகம் தோன்றும். ஏன்னா நம்ம மனிதர்கள் வந்துனே இருக்கோம்ல, நம்ம தாத்தா பாட்டின்னு சொல்ற வழி வழியா வரதான் அந்த குலதெய்வங்கள் சொல்றோம். கருப்பு சாமி பிள்ளை, இந்த பிள்ளை, அந்த பிள்ளை, அவங்களுக்கு அந்த அவங்க ஆதியில கும்பிட்டுருப்பாங்கல்ல, அவங்க தாத்தா அந்த இடத்துல சமாதி, அந்த இடத்துல இதுவாயிருப்பாரு. எல்லாம் அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா எல்லாரையும் சுடுகாட்டுக்கு மயானத்துக்கு கொண்டு வர மாட்டாங்க, அந்த ஒரு இடத்துல வச்சு புதைப்பாங்க. அப்பெல்லாம் அந்த இடத்துலயே வச்சிருவாங்க. அப்ப என்னுடைய குலதெய்வம், உன்னுடைய குலதெய்வம், இங்கே நீ வச்ச இது ஏன் குலதெய்வம், நீ அங்க ஒரு கோயில்ல 100 சாமிகள் இருக்கும், ஒரு ஒருத்தர் தனித்தனியா கும்பிடுவான், பார்த்துருக்கீங்களா? ஒன்னொருத்தர் தனியாக கும்பிடுவான். அவன் குலதெய்வம் அங்கங்க இருக்க குலம், நம்ம குலதெய்வம் முன்னோர்கள், நம்ம பித்ருக்கள், அவங்க வேற யாரும் இல்லை.
சாமி, இப்போ அப்ப குலதெய்வத்தை மட்டும் வணங்கினா போதும், அண்ணாமலையாரோ இல்ல மத்த முருகனோ அதெல்லாம் வணங்க தேவையில்லையா?
அருணாச்சலா தம்பி, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ உங்க அப்பா இருக்காரு, உங்க அப்பாவுக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்க. தன் பிள்ளை எப்படி காப்பாத்துனா அவருக்கு தெரியும். இன்னொரு இடத்துக்கு போறீங்க, எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குறீங்க, எல்லாரும் என்ன செய்வாங்க, நல்ல பையனா இருக்கான் சொல்லி இவனுக்கு உதவி செய்யலாம்னு நினைப்பாங்கல்ல. அந்த மாதிரி தான் அருணாச்சலா தான் உலகில் கடவுள். அவர் இல்லாத எந்த பொருளும் இல்லை. குலதெய்வம்ன்றது நம்ம குடும்பத்தவர்கள் நான் பேசுறேன்.
ம்.
உன் சாந்த அமைதிக்கு நீ சிவனை நினைச்சாதான் மோட்சம் அடைய முடியும். சிவனை நினைக்கும் போது எல்லாமே உனக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் வேணும்னு சொல்றேன்.
ம்.
இப்ப நீங்க பெரிய பிரதமரா இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் ஒரு பெரிய ஆபீசரா இருந்தீங்கன்னா உங்க அம்மா காலில் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்கினா எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும்ல.
ம்.
அப்பாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கினா சந்தோஷமா இருக்கும். நீங்க இவ்வளவு பெரிய ஆளாகிறதுக்கு காரணம் யாரு? உங்க தாய் தந்தை. அப்ப அந்த தாய் தந்தை யாரை வணங்குறாங்க? குலதெய்வத்தை. அதை நீங்க வணங்கணும்னு சொன்னாங்க.
ம். அதுக்கப்புறம் இப்போ இந்த காலகட்டத்துல கணவன் மனைவியிடையே நிறைய பிரச்சனை வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து அதுல இருந்து பிரச்சனை இல்லாம அதான் ஒரு சுமூகமான ஒரு வாழ்க்கையை வாழணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கைய.
ரெண்டு பேரும் உணரணும், ரெண்டு பேரும் புரிஞ்சிக்கணும். நம்ம இனிமே நம்ம குழந்தை நம்மளை நம்பி வந்துட்டான், நம்ம ஒரு ஆளாக்கணும், உருவாக்கணும். அதுக்குள்ள அவங்களே அவங்களே உணர்ந்து அவங்களே புரிஞ்சிங்கன்னா அவங்க நல்லா வாழ ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஏன் எங்க தப்பு நடக்குதுன்னு ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கணும். நீ தண்ணி அடிக்கிறதுனாலயோ நீ இது பண்றதுனாலயோ உனக்கு சந்தோஷம் வந்துட போறதில்லை. மனைவி உங்ககிட்ட சரியா பேசலனாலும் உனக்கு அது ஆனந்தம் இல்லை. உன்னுடைய கணவர் சரியா பேசலாலும் உனக்கு ஆனந்தம் இல்லை. குழந்தைங்களோட மனசை பிஞ்சு மனசை நஞ்சி ஆக்கிடாதீங்கன்னு சொல்றேன், சரியா? நாளைக்கு குழந்தைங்களாம் அப்படி ஆகிற காரணம் நான் தாய் தாப்பம் தான். அது சரியா வளர்க்கலாம், அது என்ன செய்யும்?
சாமி இப்போ மோட்சம் சொல்றாங்கல்ல, இப்போ மோட்சம்னா என்ன சாமி?
மோச்சன்னா நீ செய்யற புண்ணிய தர்ம கணக்கு. புண்ணிய தர்ம கணக்குன்னா நீ என்ன புண்ணியம் பண்றியோ அதுக்கேற்ற மாதிரி உனக்கு மோட்சம். நீ என்ன அதர்மம் பண்றியோ அதுக்கேற்ற மாதிரி நரகம். அவ்வளவுதான்.
மோட்சம்னா
தர்ம கணக்கு தான்.
தர்ம கணக்கு. இப்போ மோட்சம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னா?
மோட்சம் அடைஞ்சிட்டாங்கன்னு இவனை இப்ப பார்த்தானா? மோட்சம் அடைஞ்சா வந்து ஒருத்தர் இறந்துடுறாரு, அந்த இடத்துல 4 பேர் 100 பேர் ஒரு நல்ல மனுஷன், நிறைய நல்லது செய்வாரு, நம்ம இல்லைன்னு சொல்ல மாட்டாருன்னும் போது அந்த இடத்துலயே மார்க்கு கிடைக்குது. என்ன கிடைக்குது? இவனா ஐயோ ஊரே ஏமாத்துவானா, அவனுக்கு அப்பவுமே நரகம் கிடைக்குது. நான் சொல்றது தெரியுதா?
ம்.
யம தர்மராஜா கூடிய நிற்கும் போது இதெல்லாம் பார்ப்பான். நான் பார்ப்பான், ஓ இந்த ஆத்மா பாரு இப்படி இந்த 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 லோகத்துல இப்படி பேர் வாங்கியிருக்க பாரு, நம்ம அந்த கணக்கும் அவன்கிட்ட இருக்கும், இதையும் அவன் பார்ப்பான்.
ம். இப்போ மோட்சம்னா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க சாமி.
சொர்க்கம் அடைவாங்க.
சொர்க்கம் அடைவாங்க, இல்லைன்னா நரகத்துக்கு போயிடுவாங்க. இப்போ
நரகத்துக்கு போனாங்கன்னா 500 வருட காலம் வெளியே வர முடியாது. அவங்க அங்கதான் இருக்கணும். ஆனா துன்பங்கள் அதிகமா இருக்கும், இன்பங்கள் இருக்காது. என்ன இருக்காது?
இன்பமே இருக்காது.
ஆமா. இந்த சொர்க்கம்னா இப்போ சொர்க்கம்னு வச்சுங்களேன், என்ன இப்போ இங்கேருந்து நீங்க நேரா ஃப்ளைட் ஏறி அமெரிக்கா போய் இறங்கிடுறீங்கன்னு 24 மணி நேரத்தில் போய் இறங்கிடுறீங்க. அதே ஒரு தண்ணியில நீச்சல் அடிச்சுட்டு போய் அமெரிக்கா போக முடியுமா?
முடியாது ஐயா.
போய் தான் ஆகணும்னு தான் நரகம். அதான் கஷ்டம். என்ன கஷ்டம்?
ம்.
ஒரு ஒரு நாளும் அந்த ஆத்மாக்கு துன்பம் மேல துன்பத்தை கொடுப்பாங்க. 500 வருட காலம்.
ம்.
ஒரு ஜென்மால அவன் பிறந்து தப்பு செய்யறானா 500 வருட காலம் அவன் நரகத்துல இருந்தே ஆகணும். இந்த புண்ணிய ஆத்மான்னு இங்க துன்பத்தெல்லாம் அனுபவிச்சு எல்லா சொத்தையும் இழந்து தனக்காக எல்லாரையும் கொடுத்து நல்லது செஞ்சு இதெல்லாம் பண்ற ஒரு புண்ணிய ஆத்மா.
ம்.
சேவினை பில்லி சூனி எல்லாம் பண்றான் பத்தியா, அவன்லாம் கர்மாத்மா. அவன்லாம் நரகத்துக்கு தான் போவான்.
ம்.
குறி சொல்றவன்லாம் நரகம்தான். யாரு? அவனுங்கெல்லாம் மாந்திரிகம் பில்லி சூனி உலகத்துல அதிகமாக ஆக இவனுங்க எல்லாம் அழிகிற காலங்கள் அவ்வளவுதான்.
சாமி, இப்ப இந்த பில்லி சூனியம் இதை வச்சுட்டாங்க அப்படிலாம் வீட்டுங்களை சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா ஐயா?
அவன் போன ஜென்மத்தோட பிரச்சனை. ஒருத்தன் இவனுக்கு ஏமாத்திட்டு இவன் வரான். அவன் வரும்போது அவன் அந்த வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட செய்யறான், அவ்வளவுதான். பகைகள் தான். ஜென்ம ஜென்ம பகை வருது. பகை இல்லாத வாழ முடியாது. அதை ஜெயிச்சு அந்த புண்ணிய ஆத்மா வந்து ஜெயிச்சு அதை போகும். இறைவன் ஆடல்ல இருந்து அவனுக்கு போயிடும்.
ம்.
சரியா? ரைட்.
சரிங்க.